தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை பார்த்துட்டோம் அப்படின்னா ஆரம்ப காலம் தொட்டே பறையர் சமூக மக்களுக்கு நாங்கள் தான் வந்து அத்தாரிட்டி, அவர்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளைம் பண்ணுவார்கள். ஸோ அந்த அளவுக்கு அவர்களுமே வந்து ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து அந்த கட்சி அப்படிங்கிறது பறையர் சமூக மக்களுக்கான ஒரு குரலாக ஒலித்துக் கொண்டு இருந்தார்கள் அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. ஆனால் காலங்கள் போக போக திராவிடத்தோடு ஐக்கியமாகி, ஆனால் திருமா அவர்கள் கடைசி சூழலை பார்த்துட்டோம் அப்படின்னா திராவிடத்தை திமுகவை விட்டாலும் சரி திராவிடத்தை பாதுகாக்கின்ற வேலையில் நாங்கள் இருப்போம், அரணாக அவர்களுக்கு நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி வந்த வேலையை மறந்து போயிட்டு இப்போ திமுகவோட ஐக்கியமாகி போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. குறிஞ்சாங்குள விஷயமா இருக்கட்டும், அதே போல மேல்பாதி விஷயமா இருக்கட்டும், அதே போல இங்க பார்த்துட்டோம் அப்படின்னா வேங்கை வயல் விஷயமா இருக்கட்டும், இப்படி வட மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா ரீஜன் இப்படி எல்லா பக்கத்துலையுமே வந்து பட்டியல் சமூக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடைய குரல் வலைகள் அப்படிங்கிறது நசுக்கப்பட்டு இருக்கும் பொழுது கூட ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருந்து கொண்டு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வாய் திறக்காமல் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறார் திருமா அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ அவருடைய சரிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல தொடங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நம்ம உணர முடிந்ததுங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்து படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் பறையர் சமூக உறவுகள் அப்படிங்கிறது நம்ம கவனிக்க முடிந்தது. மற்றொரு பக்கம் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுமே வந்து கடந்த மாதங்களை நீங்களே குறிச்சிருப்பீங்க, திருப்போரூர்ல அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தியிருப்பார் பட்டியல் சமூக மக்களுக்கான அந்த பஞ்சம் நிலைமை மீட்பு குறித்து. ஸோ அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது அடைந்திருந்தது. பெரிய ஊடகங்கள் மறைத்தாலும் அது வெற்றி தான் அப்படிங்கிறது ஊரறிந்த ஒரு உண்மைங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல நான் சீமான் அவர்கள் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை தங்களுடைய கட்சி சின்னத்தில், அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்திலே வந்து பறையர் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் தனியாக இயக்கம் அமைத்திருந்தாலும் அவர் நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு வேட்பாளராக வந்து போட்டியிட வைக்க போகிறார்கள் அப்படிங்கிறத குறித்து இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுமே அதற்கான வேலைப்பாடில் ஈடுபட்டு விட்டார். அவருமே தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. அவர் திராவிடத்தை முழுவதுமாக நம்பவில்லை அப்படிங்கிறது பல மேடைகள் அவரே வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஸோ இப்படி இருக்கையில பறையர் சமூக மக்களுக்கான அடுத்த தலைவராக உருவெடுத்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது. அதிக அளவிலான மக்களுமே வந்து இளைஞர்களுமே வந்து அவரை வந்து வரவேற்க தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஏப்ரல் 14ஆம் தேதி ஐயா புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்றைய தினம் வந்து அந்த பறையர் பேரவை சார்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பறையர் சமூக மக்களுக்கான ஒரு கருத்தரங்கத்தை வந்து முன்னெடுக்க உள்ளாருங்க. தலைப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம் அப்படிங்கிற மாதிரி தமிழர்களுக்கான ஒரு ஒருமித்த குரலாக தான் வந்து இந்த குரலையும் எழுப்பியிருக்காரு. அனைவரும் வாரியர் அப்படிங்கிறத அழைப்புகளுமே எடுத்திருக்காரு. ஸோ இது பார்த்துட்டோம் அப்படின்னா கிளாம்பாக்கத்தில் உள்ள பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள அந்த சிக்னல்ட்டு தான் வந்து இந்த கருத்தரங்கம் அப்படிங்கிறது நடத்த போகிறார்கள். பிரினிதா பார்ட்டி ஹால் அப்படிங்கிற இந்த ஹாலில் தான் நடக்க போகிறது. ஸோ வாய்ப்புள்ள நமது உறவுகள் கலந்து கொள்ளுங்கள். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களும் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து நடத்த இருப்பது அப்படிங்கிறது குறித்து பார்க்கும்போது திருப்பூரூரில் அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை நிறுத்துவார் அப்படிங்கிறது மேலும் உறுதிப்படுத்த முடிகிறது. ஸோ இது வந்து வெளிப்படையாக இந்த தகவல் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வம் வெளியாச்சு அப்படின்னா அது குறித்து நம்ம வந்து பேசிவிடுவோம். இது பற்றிய உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மக்களை மீண்டும் ஒரு நாள் காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.